எனக்கு மறைவான விஷயங்கள் தெரியாது என்று சொல்லு. முகமதே, நீ அல்லாஹ்வுடைய தூதருங்கிற பின்னாடி கிறுக்கவங்க வருவாங்க, Islam ங்கிற பேர்ல லூஸ் எல்லாம் வருவான். அவன் என்ன நினைச்சுக்கிறவான்னு கேட்டா நபிகள் நாயகத்துக்கு தெரியாது இல்லைன்னு நினைச்சிருவானுவ. நபிகள் நாயகம் முன்னாடியும் பார்ப்பாங்க, அப்படிலாம் பயம்லாம் விடுறாங்க. நபிகள் நாயகம் அப்படி முன்னாடியும் பார்ப்பாங்க, அப்படி பின்னாடியும் பார்ப்பாங்க, இப்படி வலப்பக்கமும் பார்ப்பாங்க, இப்படி இடப்பக்கமும் பார்ப்பாங்க, எங்க நடந்தாலும் ஒரு சுத்தி பார்ப்பாங்க என்றெல்லாம் உலமாங்கிற பேர்ல உலகமாக்கள் வந்து Bayan பண்ணுவார்கள். அதை நீங்க நம்புவீர்கள். அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? நபிகள் நாயகத்தை பார்த்து, முகமதே இருக்கும்போது ஒழுங்கா சொல்லிட்டு போயிரு. என்ன சொல்லு? குல், நீ சொல்லு, லா அலமுல் கைப், மறைவானது எனக்கு தெரியாது. எது கண்ணுக்கு முன்னாடி இருக்கு அது தெரியும், எதை அல்லாஹ் சொல்லி தந்தாலும் அது தெரியும். சொர்க்கம் நரகம் மறைவானதுதான், அவங்களுக்கு தெரிஞ்சுமா நமக்கும் தெரியுது, சொல்லி தந்தது தெரியும். மற்றபடி மனித சக்திக்கு அப்பாற்பட்டு பின்னாடி பார்க்கிறது, முதுகுனால பார்க்கிறது, கையினால பார்க்கிறது, கால்னால பார்க்கிறதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. மறைவானது எனக்கு தெரியாது என்று தெளிவா டிக்ளேர் பண்ணு. இப்படி சொல்றல நிப்பாட்டல, அத ஆதாரத்தோட சொல்லுங்கிறான் அல்லாஹ். எப்படி சொல்ல சொல்றான் தெரியுமா? மக்கள்கிட்ட போய் நபிகள் நாயகம் சொல்லணுமா? எப்படி சொல்லணும்? இந்த பாருங்கப்பா, உங்களோட நான் வாழ்றேனா இல்லையா? வாழும் போது என்னை அடிக்கிறாங்க, என்னை உதைக்கிறாங்க, என்னை நாடு கடத்துறாங்க, கல்லை விட்டு எறிகிறாங்க, முள்ள போட்டு நான் போற இடத்துல போட்டு காலில் குத்த வைக்கிறாங்க, இப்படி எல்லாம் பண்றாங்களே, மறைவானது எனக்கு தெரிஞ்சா இப்படி எல்லாம் பண்ண இயலுமா? இப்படி போய் கேளுங்க. அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு ஆளுக்கு மறைவானது தெரியுதுன்னு வைங்க, அவரை யாராலும் வீழ்த்த இயலாதுலங்க. இப்ப என்னை வந்து முதுகுக்கு பின்னாடி ஒருத்தன் கத்தியை வச்சு குத்த வர்றான், எனக்கு மறைவானது தெரியுது வைங்க, அவன் அப்படி கரெக்டா கிட்ட வரும்போது நான் நவண்டுக்கிறேன்ல, மறைவானது எனக்கு தெரியும்னு சொன்னா அவன் இதுலதான் குத்துவானே தவிர என்னை குத்த இயலுமா? முன்னுக்கு வரும்போது குத்தும் போது நான் எப்படி விலகி கொள்வேனோ, எனக்கு மறைவானது தெரியுது வைங்க, அவன் கத்தியை கொண்டு வர்றதுக்கு நான் நிற்பேன். அவன் எப்ப குத்துவான்னு எனக்கு தெரியுதோ அப்படி சாதாரணமா விலகுவேன், கத்தி இதுக்குள்ள போயிடும். ஒரே பக்கம் மண்டையில குத்தி நான் அவனை குத்திட்டு போயிருவேன். போயிருவேனா இல்லையா? அல்ல கேட்கிறான், எப்படி கேட்கிறான்? லவ் குன்து அலமுல் கைப லஸ்தக்சர்து மினல் கைரி, எனக்கு மறைவான விஷயம் தெரியும் என்று இருந்தால் எனக்கு நன்மைகளாகவே அள்ளி தட்டியிருப்பேனே. ஒமா மசனிய சூவு, எனக்கு ஒரு கேடு வந்திருக்காதே. அல்லாஹ் சொல்ல சொல்றான், நபிகள் நாயகத்துக்கு மறைவானது தெரிஞ்சா, இப்ப எனக்கு மறைவானது தெரிந்து வைங்களேன், நான் ஒரு மளிகை கடை ஆரம்பிக்க போறேன். ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரியுது இது உருப்படாதுன்னு, நான் போய் கடை வைப்பானா? வைக்க மாட்டேன். நான் ஒரு ஜவுளி கடை வைக்க போறேன், எனக்கு ஆரம்பிக்கும் போது தெரியுது இதுல பெரிய ஒரு வருஷத்துல ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கிடைக்கும், ஆரம்பிச்சிருவேன்ல. அப்ப எனக்கு மறைவானது தெரிஞ்சா எதெல்லாம் நல்லதாகும் ஒர்க் அவுட் ஆகுமோ அதையா செய்வேன், எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதோ அதையெல்லாம் விட்டுருவேனா இல்லையா? எனக்கு மறைவானது தெரிஞ்சா எனக்கு எந்த கேடு வந்தாலும் தப்பிச்சுக்கிறவேனா இல்லையா?
அப்படியாடா நான் இருக்கிறேன்னு கேட்க சொன்னான் அல்லாஹ். நபிகள் நாயகத்தை கேட்க சொல்றான், முகமதே நீ மக்கள்கிட்ட போய் சொல்லு, லவ் குன்து அலமுல் கைப, மறைவானது எனக்கு தெரியும் என்று வைத்துக் கொண்டால் லஸ்தக்ஸர்து மினல் கைரி, நல்ல விஷயங்களை அதிகமாக அடைந்திருப்பேன். வமா மஸனிய சூ, எனக்கு எந்த கேடு வந்திருக்காதப்பா, எனக்கு கேடும் வருது, எவ்வளவோ நல்லதை இழந்துட்டேன், சொத்தை இழந்துட்டேன், வீட்டை இழந்துட்டேன், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறேன், ஒரு துணிக்கு மறு துணி மாற்று துணி இல்ல, எனக்கு எங்க நன்மையா இங்க கிடைச்சிருக்குது, எனக்கு கேடு வந்திருக்க. உகது பொருளை வெட்டினானுல, மறைவானது தெரிஞ்சா வெட்டிருக்க முடியுமா? அப்படி இந்த வாள் வரும்போது உட்காந்துருவாங்கல்ல, மறைவானது தெரிஞ்சிருந்தா உகுதுல வெட்டிருப்பானா? தாய்ப்புல கல்லை விட்டு அடிச்சிருப்பானா? அந்த கல் வருது, இந்த பாயிண்ட்ல வருது, இந்த இடத்துல வருது கரெக்டா அப்படின்னு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க விலகி இருக்க மாட்டாங்களா? அப்ப நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் முன்னாடி நிப்பாட்டி என்ன சொல்றான்னு கேட்டா, நானும் மனுஷன், மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தியை மனுஷனுக்கு அல்லாஹ் கொடுக்கல, அல்லாஹ்ட்ட மட்டும் எல்லாத்தையும் கேளு, மறைவானது அவனுக்கு தான் தெரியும். ஒரு திருமணத்திற்கு போகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு கல்யாணத்துக்கு போகிறார்கள். போனவுடனே அங்க உள்ள சிறுமிகள் எல்லாம் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க கல்யாணத்துல, மணமக்களை வாழ்த்தி பாடல்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே அவங்க பாட்டை மாத்தி படிக்கிறாங்க. அந்த பாட்டை நிப்பாட்டி போட்டு நபிகள் நாயகத்தை பாராட்டுற மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டுல ஒரு வரி வருது, வஃபீனா நபியும் யஅலமு மா ஃபீ கதின், நாளைக்கு நடக்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபி இதோ நம்மிடத்தில் இருக்கிறார். ஒரு நபி இந்த இருக்கிறாரு, இவருக்கு என்ன தெரியும்? நாளைக்கு உள்ளதெல்லாம் தெரியும், இப்ப உள்ளது மட்டுமில்ல நாளைக்கு நடக்கிறதெல்லாம் இவருக்கு தெரியுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்ட சிரிச்சு நின்றாங்களா? ஆமா, எனக்கு நாளை நாளை கழிச்சு உள்ளது தெரியும் சொன்னாங்களா? என்ன நாளைக்குங்கிற அடுத்த மாசம் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? தைஹாதா, நிறுத்து இந்த வார்த்தையை. கூலி பில்லத்தி தக்கூலின், இதுக்கு முந்தி சொல்லிக்கிட்டு இருந்தியே அதை படி, இப்படி படிக்காத, நாளைக்கு நடக்கிற எனக்கு தெரியாது. அப்ப நாளை நடக்கிறதை எல்லாம் தெரியக்கூடிய நபி இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் அதை மறுக்க மறுக்கிறார்கள், சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் நீங்க எப்படி வந்துகிட்டு நாகூரார் என்று கேட்பீங்க? அவருக்கு எப்படி உங்களுக்கு மறைவானதெல்லாம் தெரியும்? ஒரு மனுஷன் போய்கிட்டு எப்படி நல்ல நாள் பார்க்க சொல்லுவீங்க? ஒரு மனுஷன் போய்கிட்டு எப்படி நாள் நட்சத்திரம் பார்ப்பீங்க? எந்த நாள்ல கல்யாணம் பண்ணலாமா, அந்த நாள்ல கல்யாணம் பண்ணலாமா, அந்த மாசத்துல பண்ணலாமா, இந்த மாசத்துல பண்ணலாமா? எப்படிங்க? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே தெரியாதுன்னு தானே. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே மறைவானது தெரியாது. அப்ப மறைவான விஷயங்கள் தெரியாது என்று சொல்ல சொல்லி அல்லாஹ் அடிக்கிற காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சில பேர் வர்றாங்க, வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நாங்க உங்களை ஏத்துக்கிறோம். நபிகள் நாயகத்துல சொல்றாங்க, நாங்க உங்களை ஏத்துக்கிறோம், அல்லாஹ்வை ஏத்துக்கிறோம், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு ஏத்துக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய மறுமை ஏத்துக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய சொர்க்க நரகத்தை ஏத்துக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய வணக்க முறைகள் நாங்க பின்பற்றுறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். என்ன ப்ரூஃப் வேணும் அவங்க கேட்கறாங்க. இது Quran ல உள்ள கதையில நான் சொல்றது, Quran ல இருக்குது. அவங்க என்ன ப்ரூஃப் கேட்கறாங்கன்னு கேட்டா, முகமதே நீ அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றீல, தூதர்னு சொன்னா என்ன பண்ணனு? நீ சோத்துக்கு லாட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிற சொல்றாங்க, நீனே சாப்பாட்டு கஷ்டப்படுற, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு மறுவேளை சாப்பாடு இல்ல, குடிசையில இருக்கிற, நீ இறை தூதராக இருந்தா என்ன செய்யணும்னு கேட்டா, உனக்கு தங்கத்தினால உன் வீட்டை கட்டி காட்டு. என்ன கேக்குறாங்க? உன் வீட்டை என்ன வாக்கிறேன்னு, செவரும் தங்கம், மேல உள்ள முகடும் தங்கம், எல்லாம் அப்படி தங்கமாக உன் வீட்டை கட்டி காட்டு, நாங்க இப்ப ஒண்ணு ஏத்துக்கிறோம். எப்படி விஷயம் வழங்குதா? நபிகள் நாயகத்தை கேட்கிறாங்க, ஒரு தங்கத்துல ஊட்ட கட்டி காட்டு, அல்லது இது பாலைவனம், தண்ணிக்கு லாட்டி அடிக்கிறோம், தண்ணிக்கு தடுமாறுறோம், பெரிய ஆழத்துக்கு தோண்டினா தான் தண்ணி கிடைக்குது, கொஞ்சமா கிடைக்குது, இப்படிப்பட்ட இடத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊர்ல ஒரு ஆறு ஓடச்சை, இவ்வளவு கஷ்டப்படுறோம்ல, நீ அல்லாஹ்வுடைய தூதர் தானே, அல்லாஹ் தூதர் சொல்றீங்கள, அது உண்மையா இருந்தால் என்ன செய்யணும்? இங்க இருந்து என்ன செய்யணும்? ஒரு நதியை ஓட்டி காட்டு, இங்க இருந்து ஒரு காவிரி மாதிரி கங்கை மாதிரி ஒரு ஆறு வந்து ஓடணும். அப்படி ஓடினா நாங்க நம்புறோம். அல்லது என்ன செய்யணும்? அவ்வளவுலாம் கூட வேணாம், நீ என்ன செய்யணும்? திடீர்னு நிக்கிறாள் இப்படி மேல இப்படி சர்ன்னு போகணும். ராக்கெட்டு விமானம்லாம் அந்த கிடையாது அந்த காலத்துல, சும்மா இப்படி மேல போகணுமா? நீ என்ன பண்ணணும்னு கேட்டா, அவ தற்கா பிசமா, அப்படியே மேல தன்னோட மேல ஏறிப்போ, போய் இப்படி கண்ணை விட்டு மறைஞ்சிடணும், மறைஞ்சிட்டு திருப்பி நீ இறங்கணும். போகும்போது வெறுங்கையோட போகணும், வரும்போது ஒரு புஸ்தகத்தோட வா, வந்து இதை அல்லாஹ் தந்தான்னு சொல்லி ஒத்துக்கிறோம். வேதம் புரியலப்பா, நீ அல்லாஹ்வுடைய தூதர் அவ தற்கா விசமா, வானத்துல அப்படி மேல ஏறிப்போ, வல நூமினல் ருக்கையிக்க, நான் மேலே ஏறி போன நாங்க நம்ப மாட்டோம். ஹத்தா துனசில அலைனா கிதாபன் நக்ரவு, நாங்கள் படிக்கும் விதமாக ஒரு புத்தகத்தோடு நீ இறங்கி வரணும். அப்படி சர்ன்னு வெறுங்கையோடு போகணும், கொஞ்ச நேரத்துல புஸ்தகத்தோட வரணும், இறங்கு, அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்புக்கொள்றோம், அல்லாஹ் தான் உன்னை அனுப்புனான்னு கன்ஃபார்ம் ஆயிரும்ல. இப்ப சர்ன்னு வெறுங்கையோட போயிட்டு புஸ்தகத்தோட வந்தாருன்னு வைங்களேன், இது கரெக்ட். தன்னால மேல போனாரு, அல்லாஹ் கூட்டிட்டு போனா, புஸ்தகத்தை கொடுத்து அனுப்பிட்டான், இவர் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படின்னு கேட்கறாங்க. இப்ப அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் இல்ல கஷ்டமா? இந்த காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு கஷ்டமா? ஒரு வீட்டை தங்கமாக்குறது அல்லாஹ்வுக்கு பெரிய கஷ்டமா? ஒரு கஷ்டம் ஆகுண்டா ஆயிட்டு போகுது.